சென்னையில் ரயில் மோதி இறந்தவரின் உடல் உறுப்புகள் தானம் செய்த பின் உடல் சொந்த ஊரில் அடக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை அருகே உள்ளே குறுமத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் புருஷோத்தமன், வயது நாற்பத்திரண்டு. இவரது மனைவி அனிதா, வயது முப்பத்திரண்டு. இவர்களுக்கு பிரதிஷ்கா, வயது ஒன்பது, பிரதியா, வயது ஒன்றரை என இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளனர். இவர்கள் குடும்பத்துடன் சென்னை குரோம்பேட்டையில் வசித்து வந்தனர். அங்கு கணவன் மனைவி இருவரும் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தனர். இந்நிலையில் கடந்த பதினான்காம் தேதி இருவரும் வேலை முடிந்து செங்கல்பட்டு பரனூர் ரயில் நிலையத்தில் வந்தபோது திடீரென புருஷோத்தமன் மீது ரயில் மோதியது. இதில் பலத்த காயமடைந்த அவர் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். பின்னர் அவர் குளத்தூர் எஸ் ஆர் எம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. அப்போது மருத்துவக் குழு அவருக்கு மூளை சாவு ஏற்பட்டதை உறுதி செய்தனர். பின்னர் இது குறித்து அவரது குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவித்தனர். அப்போது அவர்கள் அவரது உடல் உறுப்புக்களை தானமாக வழங்கலாம் என முடிவு செய்தனர். இதனையடுத்து அவரது அனைத்து உடல் உறுப்புகளும் தானமாக வழங்கப்பட்டது. பின்னர் நேற்று முன்தினம் காலை அவரது உடலுக்கு செங்கல்பட்டு ஆட்சியர் மற்றும் அரசு அதிகாரிகள் மருத்துவக் கல்லூரி நிர்வாகம் சார்பில் அவரது உடலுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனையடுத்து அவரது உடல் சொந்த ஊருக்கு கொண்டுவரப்பட்டது. பின்னர் அவரது உடலுக்கு உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்திய பிறகு புதுக்கடை அருகே உள்ள கூட்டாலுமூடு பகுதியில் உள்ள அவரது குடும்ப இடத்தில் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது.